இன்று நமது ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜி யூடியூப் சேனலை காண வந்துள்ள அனைவருக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். எனது அன்பான மகர ராசி அன்பர்களே, அப்பாடா அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும். சரியா? இதில் எந்த ஒரு மாறுபட்ட கருத்துமே கிடையாது. உங்களை போட்டு வாட்டி அதுவும் படாத பாடுபடுத்தின ஈவன் உங்கள் ராசிநாதனாக இருந்த சனி பகவானாக இருந்தாலும் இப்போ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல இடத்துக்கு பயிற்சியாக இருக்கிறது, மூணாம் இடத்துக்கு போயிருக்கக்கூடிய அமைப்புகள் வந்து உங்களுக்கு ரொம்ப நன்மையை கொடுக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூன்றாம் இடத்துல வரக்கூடிய சனி பகவான் வந்து அந்த ஸ்தான பலத்தை வைத்தும், அதே மாதிரி பார்வை பலம், சனி பகவான் எப்பயுமே வந்து பார்வை பலம்னு கனெக்ட் பண்ணோம்னா சனி பகவானோட மூன்றாம் பார்வையாக that is ரிஷப ரிஷப வீடுங்கிறது உங்களுடைய அஞ்சாம் வீட்டை பார்ப்பதும், அதே மாதிரி சனி பகவான் வந்து ஏழாம் பார்வை உண்டு. இந்த ஏழாம் பார்வை வந்து பார்த்திங்கன்னா எங்கே பார்க்குறார்? நேராக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஒம்போதாம் வீடான நம்ம கன்னி வீட்டை பார்ப்பதும், அதே மாதிரி சனி பகவானுக்கு பத்தாம் பார்வை உண்டு. அந்த பத்தாம் பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய வீடான பன்னெண்டாம் வீடான நம்மளுடைய தனுசு ராசி பார்க்குறது. இதை கணக்கில் வைத்து பார்வை பலத்தை வைத்தும் நம்ம எளிமையான தாந்திரிக பரிகாரங்கள் இதில் நம்ம சொல்லியிருக்கோம். அதே மாதிரி இதோட that is like full video full வீடியோனா நம்ம தனுசு ராசி தனுசு ராசி அதே மாதிரி பார்த்திங்கன்னா எல்லா ராசிகளுக்கும் கொடுத்துருக்கிற மாதிரி நம்ம மகர ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்கக்கூடிய ஃபஸ்ட் கமெண்ட்டில் ஃபஸ்ட் கமெண்ட்டில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த லிங்க்கை வந்து நம்ம பேஸ்ட் பண்ண சொல்லியிருக்கோம். நம்ம டீம்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணியிருக்கோம். அதை அந்த வீடியோவையும் பார்த்துட்டு அதுக்குள்ள வழிபாடுகளையும் தெரிஞ்சுட்டு இங்கே இருக்கக்கூடிய தாந்திரிக பரிகாரங்களையும் பண்ணிக்கும் போது நிறைய மாற்றங்கள் வரும். இதோட சேர்த்து அன்பாக சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் உங்களுடைய சுயஜாதகத்தையும் போய் பார்த்துட்டு, ஏன்னா என்னதான் நம்ம சொன்னாலும் இந்த கோல்சார ரீதியாக ஏழரை நாட்டு சனி பகவான் வந்து உங்களை விட்டுட்டு போயிட்டாலும் நம்மளுடைய ஜனனகால ஜாதகத்தை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்துக்கிறது ரொம்ப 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 நல்லது. ஏன் அப்படின்னா அந்த ராஜகிரக பயிற்சிகள்னு சொல்லக்கூடிய அமைப்பான சனி பகவானும் சரி, குரு பகவானும் சரி, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ராகு கேது பயிற்சியும் சரி இந்த ஆண்டு இருக்கிறதுனால உங்கள் சுயஜாதகத்தை உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் போய் பார்த்துக்கோங்க. குடும்ப ஜோதிடர் இருந்தால் அங்கே போய் பார்த்துக்கோங்க. இல்லை முறையாக க பணம் கட்டி வந்து வந்து பார்க்க முடிஞ்சதுன்னா தாராளமாக எங்களை தொடர்பு கொள்ளலாம். திருச்சியில் ஆஃபீஸ் இருக்குது, சென்னையில் ஆஃபீஸ் இருக்குது. ஃபோன் அப்பாயின்மெண்ட் வேணும்னா எடுத்துக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷன் வேணும்னா வெளியூர் வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் அதற்கான கட்டண விவரங்களை தெரிஞ்சுட்டு தாராளமாக வந்து தொடர்பு கொண்டு அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகளும் பரிகாரங்களும் செய்யும்போது நிறைய மாற்றங்கள் நம்மளுடைய அன்பான மகர ராசிக்கு கிடைக்க போகிறதுங்கிறதுல மாறுபட்ட கருத்தே கிடையாது. அடுத்தது இப்போ நம்ம ஜென்ரலாக சொன்ன மாதிரி தான் மேஷ ராசியிலேருந்து மீன ராசி வரைக்கும் எல்லா அன்பர்களும் புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை காலங்களில் நீங்கள் வந்து எள்ளுருண்டை செஞ்சு வச்சுக்கோங்க. எள்ளுருண்டை தயவு செஞ்சு கடையில் போய் வாங்காதீங்க. இதெல்லாம் வந்து மெனக்கிட்டு செய்யுங்க. வீட்டில் யாராவது லேடிஸ் இருப்பாங்க, இல்லை சமைக்க தெரிஞ்ச நல்ல ஆண்மகன்கள் எத்தனையோ பேர் இருப்பீங்க. அப்படிங்கும் போது நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, கருப்பு எள்ளு எடுத்து அதில் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பட்டியை தட்டி போட்டு கருப்பட்டிப்பாக எடுத்து கருப்பட்டிப்பாக வச்சு உருட்டி அதை கொஞ்சம் பண்ணும்போது கொஞ்சம் பெருசாக பண்ணுங்கள். பொடுசு பொடுசாக பண்ணுறத விட கொஞ்சம் பெருசாக பண்ணி நீங்கள் அந்த எள்ளுருண்டைகளை பண்ணி மாற்றுத்திறனாளிகளுக்கு நீங்கள் கொடுத்துட்டு வரக்கூடிய அமைப்புகள் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை. அதே போல் புதன்கிழமை இரவு, வியாழக்கிழமை இரவு, வெள்ளிக்கிழமை இரவு படுக்கும்போது கீழே தலையணைக்கு கீழே வந்து என்ன பண்ணலாம், கருப்பு கலர் துணியில் வந்து எள்ளை எடுத்து கருப்பு எள்ளை எடுத்து வைக்கலாம். அப்படி இல்லைன்னா கருநீல துணியில் வந்து அந்த கருப்பு எள்ளை முடிச்சு வைக்கலாம். இல்லைன்னா ஒரு பேப்பரில் சுற்றி வச்சு மறுநாள் காலையில் ஓடும் நீரில் போடுவதும், ஓடும் வாய்க்காலில் போடுவதும், அதே மாதிரி ஓ அதான் கடலில் போய் போடுறதும், இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணலாம். எக்காரணத்தை கொண்டு கிணத்துல போடக்கூடாது, எக்காரணத்தை கொண்டும் வந்து பார்த்திங்கன்னா மண்ணில் தூக்கி போடக்கூடாது, எக்காரணத்தை கொண்டு சாக்கடையில் தூக்கி போடக்கூடாது. இதெல்லாம் பண்ணால் தப்பு, சரிங்களா? அதை பண்ணக்கூடாது. இதை மட்டும் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது நிறைய மாற்றங்கள் நம்மளுடைய அன்பான மகர ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமை காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, நைட்டு எட்டு டு ஒம்பது காலங்களில் ஏழை பெண்மணிகள், ஏழை பெண்மணிகள்னால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா பொருளாதார ரீதியாக பின்தங்கியவங்க, அவங்கவுங்களுக்கு தெரிஞ்சவங்க, பக்கத்தில் இருக்கவங்க இருப்பாங்க. உங்களால் முடிஞ்சதுன்னா வஸ்திரதானம் கொடுங்க. வஸ்திரதானம்னா அந்த பெண்மணிகளுக்கு ஒரு புடவை எடுத்து கொடுங்க. ஒருவேளை அவங்க கல்யாணமானவங்களாக இருந்தாங்கன்னா அவங்களோட கணவனுக்கும் சேர்த்து வேஷ்டி எடுத்து கொடுக்கலாம், தவறே கிடையாது, சரிங்களா? இந்த மாதிரி விஷயங்களை அந்த டயத்தில் நீங்கள் பண்ணிட்டு வரும்போது நிறைய மாற்றங்கள் வரும். அதே மாதிரி அந்த காலங்களில், இப்போ நான் சொன்ன மாதிரி காலங்கள்லேயே நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களுடைய குருநாதர், குருநாதர்னால் உங்களுக்கு வழிகாட்டக்கூடிய குருநாதர் இருக்கலாம், இல்லைனா உங்களுடைய that is like family அஸ்ட்ராலஜராக இருக்கலாம், இல்லைனா நீங்கள் மதிக்கக்கூடிய மென்டராக இருக்கலாம், மென்டர் உங்களுக்கு வழிகாட்டியாக உங்களுக்கு உள்ள வெல்விஷராக இருக்கலாம். அவங்களுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், நல்ல வசதியாக இருந்தீங்கன்னா வெள்ளி தானங்கள் பண்ணலாம். அது இல்லைங்க எனக்கு கொஞ்சம் வசதி கம்மிங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து தாராளமாக அவங்களுக்கு வேஷ்டி இந்த மாதிரி விஷயங்கள் எடுத்து கொடுக்கலாம். எப்பயுமே நான் பணிவாக ஒவ்வொரு வீடியோலையும் சொல்கிறது தான், நீங்கள் தானம் வஸ்திர தானம் கொடுக்கணும், வேஷ்டி எடுத்து கொடுக்கணும்னா தயவு செஞ்சு ஒரு ஆண்மகனுக்கு நீங்கள் வேஷ்டி எடுத்து கொடுக்குறீங்கன்னா அவங்க கல்யாணமானவங்களாக இருந்தால் தயவு செஞ்சு பெண்ணுக்கும் சேர்த்து அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெண்ணுக்கும் சேர்த்து புடவை வாங்கி கொடுத்து அதை ரவிக்கை, ரவிக்கைன்னா ஜாக்கெட்டும் எடுத்து கொடுக்குறது. வெறும் வேஷ்டி எடுத்து கொடுக்க கொடுக்காத அதை வந்து நீங்கள் துண்டு வாங்கி கொடுக்கலாம். ஒருவேளை நீங்கள் வந்து கொடுக்குறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேதம் படித்த பிராமணர்கள்ட்ட நீங்கள் போய் கொடுக்குறீங்கன்னா தயவு செஞ்சு ஒம்போதுக்கு அஞ்சு மட்டும் வாங்கி கொடுங்க. ஏன் அதை சொல்கிறேன்னா அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அங்கவஸ்திரமும் வந்துடும். அதை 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 நீங்கள் வாங்கி கொடுக்கும் போதும் உங்களுக்கு நம்ம அன்பான மகர ராசி அன்பர்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். இந்த விஷயங்கள் இன்னும் நிறைய நன்மைகள் வர்றதுக்கு புதன்கிழமை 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 அஞ்சு வயசுலேருந்து ஒம்பது வயசில் இருக்கக்கூடிய நீங்கள் வந்து மாற்றுத்திறனாளி குழந்தைகள் இருந்தாலும் சரி, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அன்பான கவர்மெண்ட் ஸ்கூல் குழந்தைங்களாக இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு அந்த டயத்தில் போயிட்டு புதன்கிழமையில் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா மதியம் ஒன்று டு ரெண்டு நேரத்தில் நீங்கள் போயிட்டு என்ன பண்ணுங்கள், இந்த லஞ்ச் டைம் இந்த மாதிரி டயத்தில் போயிட்டு அவங்களுக்கு பேனா வாங்கி கொடுக்குறது, பென்சில் வாங்கி கொடுக்குறது, புத்தகங்கள் வாங்கி கொடுக்குறது, துணிமணிகள் வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சுட்டு வாங்க. அதே மாதிரி சனிக்கிழமைகளில் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா மதியம் ஒன்று டு ரெண்டு இல்லை காலை ஆறு டு ஏழு இல்லை நைட்டு எட்டு டு ஒம்பது நேரங்களில், குறிப்பாக நைட்டு எட்டு டு ஒம்பது நேரங்களில் செய்கிறது ரொம்ப விசேஷம். இந்த டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீல் சேர் வாங்கி கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா வாக்கிங் ஸ்டிக் வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் மாற்றுத்திறனை முடி குறிப்பாக அந்த கை கால் முடியாதவங்களுக்கு உதவிகள் செய்கிறது வந்து ரொம்ப பெரிய நிறைய நன்மைகள் வந்து மகர ராசி அன்பர்களுக்கு கிடைக்குங்கிறதுல மாறுபட்ட கருத்தே கிடையாது அன்பர்களே. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நமது அன்பான மகர ராசி அன்பர்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.